நண்பர்களே, ஆன்மீகம் அப்படின்னு ஒரு உருதாகி சில விஷயம் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு ஒரு சரித்திரங்களை உங்களுக்கு சொல்லி கொண்டு வருகிறேன். கோடிக்கணக்கான யுகம் யுகமாக இந்த மண்ணில் ஆன்மீகத்தார்கள் கோவில் கட்டி மிட்டார் மிராசார்கள் கோடிக்கணக்கான ஜாம்பவான்கள் அரசர்கள் மண்ணுக்கு பயங்கரமான ஒரு சரித்திரங்களை படைத்தார்கள். ஆனால் யாருமே வந்து ஒரு ஆயிரம் வருஷமோ ரெண்டாயிரம் வருஷமோ வாழலை. சும்மா ஒரு மனிதனுடைய அங்கலாப்பும் மனிதனுடைய நிலைப்பாடும் ஒரு கூடு தான், கொஞ்ச காலம்தான், எதுவுமே வந்து ரொம்ப காலம் கிடையாது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி வந்து நிறைய பேர் போலியாக வேஷம் போட்டுக்கிட்டு சில பேர் சாமியார் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் மாலையெல்லாம் அள்ளி போட்டுக்கின்னு பெரிய அது இதுன்னு நிறைய பேர் சொல்லுவான். இதெல்லாம் என்ன ஆகிடுனாக்கா, மனிதர்களை மனிதர்களை ஏமாத்துறதுக்கு ஒரு டெக்னிக்கல் வேணும். இது என்ன டெக்னிக்கல்னால், இப்போ நடந்து போகும்போதே ஒரு பெரிய ஒரு பெரிய மாலை அள்ளி போட்டுக்கிறாரு, பெரிய இதை பண்ணிக்கிறாரு, அதை பண்ணிக்கிறாரு, பெரிய சாமியார் அப்படின்லாம் சொல்லுவான். இந்த உலகத்தில் உண்மையாக சொல்லணும் அப்படின்னா எவனுக்கும் எந்த கலையும் தெரியாது. இப்போ செல்வம் சாமி சொல்கிறாருன்னா பல கோடி கலை தெரியும்னா வேள்வி என்ன மாதிரி யாகம், பெரிய பெரிய பூஜை என்ன இருக்குதோ அத்தனைக்கும், அது இல்லாமல் இன்னும் எத்தனையோ கலைகளுக்கு நிபுணர்னால் இதுக்கு நேருக்கு நேர் எவனும் நிற்க முடியாது. ஆனால் எல்லாம் என்ன செய்வானுங்க, மாலையை அள்ளி போட்டுக்குவானுங்க. மாலையை அள்ளி போட்டுக்கின்னு எனக்கு எல்லாம் தெரியும் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி இந்த கையில் வந்து ஒரு திருநீரை எடுத்துகிட்டு ஒரு விபூதியாக மா மண்ணை வச்சுக்கிட்டு திருநீராக மாற்றுறது அப்படி மேஜிக் எல்லாம் காமிப்பானுங்க. நிறைய பாபா சாமியார் அவன் இவன் எல்லாம் தரங்கட்ட பசங்க. செல்வம் சாமி சொல்கிறாரு. இது இது ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் உண்மையான சக்தியால் எவனுக்கும் வந்து ஆயிரம் வருஷம் வாழ்வு கொடுத்துட முடியாது, ஒரு நோயை தீர்த்துட முடியாது, ஒருத்தனுக்கு ஒரு சுபபலத்தை எதுவுமே தந்துட முடியாது. எந்த சக்தியும் உலகத்தில் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒருத்தன் பிச்சைக்காரன் திடீர்னு பணக்காரன் ஆகிட மாட்டான் ஒரு சாமியார் காலில் போகணும். இந்த சாமியாருங்கன்றது என்னென்னா ஜோடி பண கதை, ஏமாத்தல் பேர் வழிகள். மாலையை போட்டுக்கின்னு, சரக்கை போட்டுக்கின்னு, கஞ்சா போட்டுக்கின்னு, நான் போய் அகோரிங்க கிகோரிங்க பிணத்தை தூண்டுறேன் அத்தை தூண்டுறேன், இதெல்லாம் எந்த இதுவுமே மனிதனா மனிதனை மனிதன் மதிக்கணும். அதுதான் நான் நான் சொல்லிக் கொடுக்குற ஆன்மீகம். அது உனக்கு கர்வம், தீமை, குற்றம், ஈழாமை, தாழ்வு மனப்பான்மை, தீண்டாமை எதுவுமே இருக்கக்கூடாது என்பது தான் நான் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆன்மீகம். ஆனால் இங்கே நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கெட்ட வழியிலே கொண்டு போய் இன்னும் அந்த நாட்டை தரங்கட்ட நிலையில் ஆக்கி கொண்டு இருக்கிறானுங்க. அதை பற்றி தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்லி கொண்டு வருகிறேன். இப்போ ஒன்றும் இல்லை, பெரிய பெரிய சாமியாருங்க, பெரிய பெரிய பாபா அவன் அவன் எல்லாம் சொல்லுவான். நீங்கள் ஏன் ஒரு கையில் குங்குமம் இல்லை வேப்பிலை மஞ்சள் ஏதாவது மறைச்சிக்கின்னு, ரெண்டு கையில் ஒரு ஒரு குண்டுமணி ஒரு சந்தனம் விபூதி எல்லாம் மறைச்சிக்கின்னு இந்த கையில் என்ன ஆகுது அந்த கையில் என்ன ஆகுதுன்னு சொல் கேட்டிங்கன்னா உலகத்தில் எந்த புடிங்காலும் சொல்ல முடியாது. இது எல்லாம் ஏமாத்து பேர் வழிங்க. இந்த வேஷம் போடுகிற சாமியாருங்க இது எல்லாமே ஏமாத்து பேர் வழிங்க. இவனுங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஒரு நாலு அழி மாலையை போட்டுக்கின்னா நாலு பேரை இது பண்ணிக்கினா அவன் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லுவான். இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இவனால் நாளைக்கு சாவ போகிறவனை காப்பாற்ற முடியாது, செத்துருவனை காப்பாற்ற முடியுமா? கடவுள் சாமியார் நாங்கள் அப்படின்னு சொல்கிறேன்னா, நாங்களாம் எந்த மாலையும் ஒரு சின்ன ஒரு உத்ராட்சம் கூட போட மாட்டோம். மக்களுக்கு எளிமையாக சேவை செய்கிறோம். அதுதான் நாங்கள் கற்றுக் கொடுக்குற ஆன்மீகம். நான் தான் எல்லாமே அள்ளி போட்டுக்கணும், விபூதி உத்தராட்சம் அள்ளி போட்டுக்கின்னா ஒருத்தன் செத்து போயிட்டான், உன் பவரால் உன்னுடைய பருப்பால் அதை காப்பாற்ற முடியுமா? அவனை காப்பாற்ற முடியுமா? காப்பாற்ற முடியாது. அதனால் இது எல்லாம் ஒரு போலிங்க, எல்லாமே அழியுங்க. நீ சாமியை கும்பிட்டான்னா சாமியை கும்பிட்டனால எல்லாம் ஒரு நாளைக்கு அழிய போகிறான், இறந்து போக போகிறான். இத்தனை வருஷம் சாமி கும்பிட்டு உயிராக இருக்க போகிறானுக்குதா, இல்லை சாமி கும்பிடாத பாதியிலே செத்து போயிடுவோம், ஒன்றுமே கிடையாது. அவன் மனநிலையில் உள்ளது, அதுதான் விஷயம். இங்கே என்னன்னா தப்பான ஆன்மீகத்தை சொல்லிக் கொடுக்காம வேஷம் போடாமல் ஏமாத்தாத எகிரி குடிச்சிக்கின்னு நான் அகோரி புகோரி இந்த சாமி அந்த இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. செல்வம் சாமிகிட்ட நேருக்கு நேரு வாங்கன்றார். அப்படி யாருன்னா இருந்தீங்கன்னா என்னுடைய கலையை நேருக்கு நேரு நின்று பாருங்கன்ற. சும்மா இந்த ஆம்பளை பொம்பளை மேலே இப்படி சாமி ஆடுது அது ஆடுதுன்னு அருள் வாக்குனா இதில் என்ன அருள் வாக்கு இருக்குது? ஒருத்தவங்க தர்மபுரியில் தர்மபுரியில் ஒரு சாமி ஆடி இந்த பழம் தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னால் நம்ம வைரலாக பார்த்தோம். அவனை என்ன பண்ணலாம் நம்ம? ஜெயிச்சுதா இப்போ ஒன்றுமே எவனாலையும் எதுவும் சொல்ல முடியாதுங்க. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு எவனாலும் சொல்ல முடியாது. எந்த சாமி கீமி மருளாடி கிருளாடி எதுவுமே சொல்ல முடியாது. இது ஒரு மாய உலகம் இது. ஏன்னா ஆத்மா ஆவிகள் பிரச்சனையில் பாதிக்கிறாங்களா, அது சரி பண்ணலாம். தெய்வத்தை வச்சு குருவுகளை வச்சு சரி பண்ணலாம், அவ்வளோதான். அது வந்து ஒரு பவர். அது சும்மா வந்து ஏமாற்றிக்கின்னு உக்காந்துக்கின்னு நான் எல்லாம் பண்ணுவேன், ஆத்தா இருக்குது அது இருக்குது, நீங்கள் தமிழ்நாட்டில் இத்தனை கோயில் இருக்குது, இத்தனை சாமி இத்தனை கடவுள் இருக்குன்றான். ஏன் கடவுள் வந்து இவ்வளோ குற்றம் நடக்குது? எந்த கடவுளும் குற்றத்தை எகுத்து பேசலையே, செல்வம் தானே பேசுகிறாரு. அது நீங்கள் பார்க்கணும். எந்த சாமியாவது குற்றத்தை அநீதிகள் எங்கள் நாட்டை அழிச்சா எவனா கோயிலுக்குள்ளே போவானா? ஒவ்வொருவனை செய்கிற தவறுகளை சாமி சிலைகள் எழுந்து பேச்சுச்சுன்னா கோயில் உள்ள எவனா வருவானா? நீ திருட்டு பையன் இவ்வளோ திருடுகிற, ஊழல் பண்ணிக்கிற, லஞ்சம் வாங்கியிருக்க அப்படின்னு கடவுள் பேசினாக்கா எதனா வருவானா? கடவுளுங்கிறவனே யாரான்ற கேள்விக்குறியில் நாம் நிற்கிறோம், இன்னமும் நிற்கிறோம். கடவுளுங்கிறவனே மர்மந்தான். அது உண்மையாக இருக்கிறான்னு சொன்னாக்கா நாட்டில் நல்லவன் தான் வாழ முடியும், அநீதிகள் அக்கிரமம் இருக்க முடியாது. இதெல்லாம் நீங்கள் பார்க்கணும். அதனால் இங்கே இருக்கிற போலி சாமியாரங்களை நம்பி வேஸ்ட்டாக போகிறதோட நல்ல குருவுகளை மாலை கீழே போட்டுக்கின்னு அக்கப்போர் இல்லாமல் ஒரு எளிமையான தோற்றத்தில் பல கோடி கலை இருக்குதுன்ற செல்வம் அந்த மாதிரி சாமிகளை மகான்களை சந்திங்க. சும்மாலாம் வந்து எடுத்து போட்டுக்கின்னு கஞ்சா குடி அது குடின்னு சொல்லிட்டு நாளைக்கு எல்லாத்தையும் தின்றேன்னு ஒன்றையும் தின்னுடுவான்.
ஆடு தின்ற மாடு தின்ற மனுஷனே தின்றான் வேக மாதிரின்னு சொல்லிட்டு அங்கே போதையில் உக்காந்துருப்பான், வெறி பிடிச்சி போய் அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க போனால் என்ன ஆகும்? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதனால் எவனை எங்கே எப்போ வைக்கணுமோ அங்கே வைக்கணும், எதை எப்போ எங்கே நிறுத்தணுமோ அதை நிறுத்தணும். அதுதான் காலத்துடைய கட்டாயம். சும்மா எல்லாம் போலியாக வழிகாட்டுறது, போலியாக சொல்லிக்கின்னு காசுக்கு கிடைக்கிது விபூதி, காசுக்கு கிடைக்கிது மாலை எடுத்து போட்டுக்கின்னு பூசிக்கின்னு எல்லாம் உக்காந்துக்கின்னு நான் எல்லாம் தெரியும்னு சொன்னால் ஒன்றும் உனக்கு தெரியாதுன்னு செல்வம் சொல்கிறாரு. அதனால் இந்த இந்த மாலையெல்லாம் அள்ளி போட்டுக்கின்னு அகோரமாக இருக்கக்கூடிய எத்தனை பேருக்கு நான் சவால் வைக்கிறேன், இவன் எல்லாம் போலியான ஆள் அப்படின்னு உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். நிறைய பாருங்கள், நிறைய இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் ஷேர் செய்யுங்க. இதுதான் உண்மை. இவனுங்களால் எந்த நலனும் பண்ண முடியாது நாட்டுக்கு. எல்லாம் பொய் சொல்லி ஏமாற்றிக்கின்னு மாலையை போட்டுக்கின்னு இப்படி ஆடிக்கின்னு அப்படி ஆடிக்கின்னு கூத்தாடி ஒன்றுமே கிடையாது. கடவுளே யாரான்ற நிலையில் தான் நம்ம இருக்கிறோம். கோடிக்கணக்கான ஏழை இருக்கான், இன்றைக்கி மூட்டை தூக்குறான். எந்த கடவுளும் நேரில் வந்து அவன் கஷ்டத்தை தீர்க்கலை. கோடி கோடியாக கொள்ளையடிச்சு வச்சுருக்கான். நீ கொள்ளையடிக்காத நிறுத்திக்கோன்னு எவனும் சொல்லலை. இன்னும் கொள்ளைக்காரன் இன்றைக்கி ஊழல்காரன் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கான். எந்த கடவுளை வந்து ஒரு ஒரு மசுரை கூட பிடுங்கலை. இதுதான் உலகத்துடைய அவலம். அதனால் இங்கே கடவுள் இருக்கான்னு ஓடுற கூட்டங்கள் ஒடுக்க நல்ல மனிதன் இருக்கிறானான்னு அந்த மனிதாபிமானத்தை நோக்கி போங்கடா அப்படின்னு மனிதர்களுக்கு சொல்கிறாரு அப்படின்னு உலகத்தின் புரட்சி தமிழன் டாக்டர் செல்வம் சாமி அவர்கள். தொண்ணூற்றி ஆறு ஐம்பத்தஞ்சு முப்பத்தொம்போது ஐம்பது அறுபது இந்த நம்பர் கேளுங்க, பதில் அளிக்கிறோம். உண்மையான ஆன்மீகத்தை நோக்கி போங்க, பொய்யான ஆன்மீகம் உங்கள் வாழ்க்கையை அழிச்சிடும் சொல்லி இந்த பேச்சுகள் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நிறைய ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.